இன்றைக்கி ஒரு அருமையான ரோட்டுக்கடை பன்னீர் தோசை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வணக்கம் சொன்னங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரோட்டுக்கடை பன்னீர் தோசை தாங்க பார்க்க போகிறோம். எப்போதும் உள்ள மாவு தாங்க தோசை மாவு. தோசை ஊற்றிக்கலாம். நல்லா இன்னும் பெரிய கல்லாக ஃப்ளாட்டாக இருக்கிற கல்லாக இருந்துச்சுன்னா நல்லா ஃப்ர பெருசாக ஊற்றிக்கலாங்க. நல்லா மொறுமொறுன்னு வரும். நம்மள்கிட்ட இருக்கிற கல்லை வச்சு ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிட்டு நான் இந்த தடவை வந்து பன்னீரை வந்து மசாலா மாதிரிலாம் பண்ணலைங்க. ரோட்டு கடையில் இப்படி தான் படாபட்டுன்னு போட்டு கொடுப்பாங்க. வேணும்னா வந்து உங்களுக்கு இது மேலே வந்து பிளெயினாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம கார சட்னி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, தோசை ஊற்றணுன்னே அது மேலே வந்து கார சட்னியும் பட்டரும் தடவிக்கலாம். நான் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். தோசை ஊற்றிட்டு கொஞ்சமாக வெங்காயம் போட்டிருக்கேங்க, பச்சை மிளகா போட்டிருக்கேன், கொஞ்சமாக கொத்தமல்லி நறுக்கி போட்டிருக்கேன். போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பச்சை பன்னீர் பன்னீரை வந்து அப்படியே மேலாக துருவி போட்டுக்கிறேங்க. பெரும்பாலும் ரோட்டு கடைங்களெல்லாம் இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. மசாலாவாக செஞ்சு கொடுக்குறது பண்ணி கொடுப்பாங்க. பட் இருந்தாலும் ரேராக தான் பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு படாப்பட்டுன்னு பண்ணி கொடுக்குறது இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. மொசரிலா சீஸ் இருந்துச்சுன்னா மேலாக துருவிக்கலாங்க. என்கிட்ட வந்து இந்த ஸ்லைஸ் வாலா தான் இருந்தது, அது மேலாக பசங்களுக்கு பிடிக்குன்னு போட்டு கொடுத்துருக்கேன். நல்லா பாருங்கள், தோசை ரெடி ஆயிடுச்சு. நல்லா முறுமுறுன்னு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம மூடிட்டு எடுத்து கொடுத்தோன்னா அருமையான road side paneer dosa ready ஆயிடுச்சு பாருங்கள். இது வேறு லெவலாக இருந்துச்சுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நான் ஏற்கனவே பன்னீர் தோசை ரெசிபி போட்டிருக்கேன். அதில் வந்து நான் வந்து பன்னீர் மசாலா மாதிரி ரெடி பண்ணிவிட்டு மசாலாலாம் போட்டு பன்னீர் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டஃப் பண்ணி கொடுத்துருப்பேன் தோசையில். இது வந்து ஃப்ரெ ஃப்ரெஷ்ஷாக நம்ம அப்படியே வெங்காயம், பச்சை மிளகா, பன்னீர் துருவி போட்டு சீஸு, நீங்கள் மொசரில்லா சீஸ் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா நல்லா மேலாக துருவி போட்டுக்கிட்டிங்கன்னா அப்படியே புட்டு சாப்பிடும்போது நம்ம பீஸா சாப்பிட்ற மாதிரி நல்லா நூல் நூலாக வருங்க. இது என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் போட்டிருக்கேன். அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கங்க. டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாகவும் சூப்பராக இருக்கும். நான் சாம்பார் சட்னியோட தக்காளி சட்னியோட கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த சீஸ் நல்லா மெல்ட் ஆகி சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மொசரில்லா சீஸ்னால் அப்படியே நூல் நூலாக சூப்பராக வரும். அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.